கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், உங்களை சின்ன விஷயத்துலேருந்து பல விஷயங்களுக்கு தூக்கி கொண்டுடும்.
மூல மகாகணபதி பகவானே.
அவனோட செயல் அப்படி இருக்கும். அதனால் நீங்கள் சனிக்கிழமை ஒரு தொடர்ந்து ஒரு மூணு மாதம்னாச்சும் வேணும், மூணு மாதம் பண்ணணும். அது இல்லாமல் என்னொன்று இப்போ கடன் பிரச்சனை இன்னும் தீரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலையில் நாலரை மணிக்கு எழுந்துச்சி, நான் எப்போதும் சொல்கிறேன், என்னோடய காலையில் சொல்கிறது, காலைல நாலரை மணிக்கு எழுந்துச்சி இரண்டு டம்ளர் தண்ணி வச்சுட்டு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் கடன் பிரச்சனையை அங்கே சொல்லுங்கள், இறைவன்ட சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். உங்கள் கடன் பிரச்சனை எல்லாரும் சிசிடிவிக்காரன் தெரியும். உங்கள் மனசை அவர் தான் குளிர்விப்பார். ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கௌம்பக்கன் கணபதியே வரவரத சர்வஜனம்.